Praise the Lord. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே என்னுடைய அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வாக்குத்தத்த வார்த்தை சங்கீதம் நூற்றி மூன்றாவது சங்கீதம் ஆறாவது வசனம். சங்கீதம் நூற்றி மூன்று ஆறாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார் என்று இந்த அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி வாக்குத்தத்த வார்த்தையாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய ஊழியத்துக்கென்று இந்த வாக்குத்தத்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். ஆண்டவருடைய செயல்கள் நீதியானவைகள். ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் அவர் உரிமை வழங்குகிறார். நீங்க யாராக இருந்தாலும் உங்கள் சூழ்நிலையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். மனிதர்கள் அறிந்தார்களோ இல்லையோ, கர்த்தர் அறிந்திருக்கிறார். இன்னைக்கு அநேகர் வேலைகளை இழந்து ஐடி கம்பெனிலெல்லாம் அநேகர் வேலைகளை இழந்திருக்கிறாங்க. அநேகர் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணியிருக்காங்க. சில பேர் கர்த்தரை தெரியாம தன்னுடைய பாரத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அநேக அநேகரை கர்த்தர் பார்த்திருக்கிறார். வேலை இழந்து தத்தளிப்பவர்களையும் எதிர்காலத்தை பற்றி எதிர்பார்ப்பவர்களையும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உண்மையாக இருந்தாலும் யாரும் என்னை புரிந்து கொள்ளல அப்படின்ற அந்த இருதய பாரத்தை தேவனாகிய கர்த்தர் அறிந்திருக்கிறார். கவலைப்படாதீருங்க. குடும்பத்தில், வேலையில், ஊழியத்தில் உங்கள் ஒடுக்கத்தை, அதாவது நெருக்கத்தை கர்த்தர் மாற்றுகிறார். இந்த அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதியில வாக்குத்தத்த வார்த்தை, ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியும் நியாயத்தையும் செய்கிறார் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். ஒன்றுக்கும் கவலைப்படாதீருங்க. உங்கள் ஒடுக்கத்தை கர்த்தர் மாற்றப் போகிறார். உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்களை உயர்த்த போகிறார். இருந்த இடத்தை விட்டு மாறி வேற இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுக்கு வந்து அஹ், ரெகபோத்தை ஆண்டவர் உண்டாக்கி வைத்திருக்கிறார். அதனால நீங்க ஆசீர்வதிக்கப்பட போகிறீங்க. நீங்க ஒன்றுக்கும் பற்றி கவலைப்படாதீங்க. இந்த அக்டோபர் மாதம் உங்கள் சூழ்நிலைகள் மாறுகிறது, உங்கள் பிரச்சனைகள் மாறுகிறது. மலை போல இருந்த பல பிரச்சனைகளை கர்த்தர் பனி போல மாற்ற விரும்புகிறார். அவரு நீங்க அவரை நோக்கி பார்த்தீங்களோ இல்லையோ, ஆனா உங்களுக்காக ஒருவர் ஜெபித்திருக்கிறாங்க. அந்த ஜெபத்தை கேட்டபடினாலே கர்த்தர் உங்கள் சூழ்நிலைகளை மாற்ற போகிறார். அதனால தான் கர்த்தர் ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியும் நியாயத்தையும் இந்த அக்டோபர் மாதத்தில் செய்வேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கு கவலைப்படாதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த போகிறார். சங்கீதம், அதே சங்கீதம் நூற்றி மூன்றாவது சங்கீதம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் கிருபையுள்ள தேவன். மனுஷங்க நம்ம மேல இறக்கப்படலாம், ஆனா உதவி செய்யணும்னு கூட நினைக்கலாம். ஆனா கர்த்தர் நினைக்கிறவர் அல்ல, செய்பவர். இந்த மாதத்திலே அந்த அற்புதத்தை நீங்க காண போகிறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதை இந்த மாதத்திலே காண்பீர்கள். ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, ஆண்டவரும் ஒருவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரே, ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியும் நியாயத்தையும் செய்கிறார் என்று ஆண்டவரே வாக்கு கொடுத்திருக்கிறீர். இந்த சங்கீதம் நூற்றி மூன்றாவது சங்கீதம் ஆறாவது வசனத்தின்படி இவர்களுக்கு நீ ஒடுக்கத்தை மாற்றி ஆண்டவரே நீர் இவர்களை நீதியும் நியாயத்தையும் நீ செய்ய போகிற தயவு தயவுக்காக கிருபைக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து வழி நடத்தும், ஆசீர்வதியும். எல்லா துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். நிச்சயம் நடக்கும். கர்த்தரை நம்புங்கள். God bless you. Praise the Lord.